Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் பொடி சாம்பாருக்கு மட்டும் இல்லைங்க, காரக்குழம்பு, புளிக்குழம்பு, பொரியல், ரசம் எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் பொடி யூஸ் பண்ணலாம். நல்ல மணமாகவும் குழம்புக்கு நல்ல ருசி கொடுக்கக்கூடிய சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போது சாம்பார் பொடி வறுக்கிறதுக்கு தேவையான மசாலாக்கள் எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. ஒவ்வொரு பொருளும் எந்த அளவு போடணுங்கிறத நான் வறுக்கும்போது சொல்கிறேங்க. வாங்க இப்போ சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வறுக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடலை பருப்பு வறுத்துக்கலாம். கடலை பருப்பு நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே எண்ணெய் சேர்க்காம தாங்க வறுக்கணும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி கலந்து விட்டோம்னா எல்லா பருப்பும் ஒரே மாதிரி செவந்து வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த பருப்புக்கும் இப்போ இருக்கிற பருப்புக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம வறுப்பட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு அகலமான பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம். அடுத்து துவரம் பருப்பு நூறு கிராம் அளவு எடுத்திருக்கேங்க. இப்போ இதையும் வறுத்துக்கலாம். இந்த பருப்பு வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே செவந்து வந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதையும் அதே பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் சைடில் இந்த வீடியோ காமிச்சிருக்கேன். அடுத்து புழுங்கல் அரிசி ஒரு ஐம்பது கிராம் அளவு போட்டிருக்கேங்க. அரிசி நல்லா பொரிஞ்சு வரணுங்க, அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா அரிசி மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரணுங்க. அடுத்து சீரகம் வறுத்துக்கலாங்க. சீரகம் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். சீரகம் வந்து சாம்பார் பொடிக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க. கருகிடாமல் பார்த்து கவனமாக வறுத்துக்கோங்க. சீரகம் வந்து சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துருங்க. அதனால் அடுப்பை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்கிற சீரகம் வறுத்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு கலர் மாறி இருக்குன்னு. அடுத்தது வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம் அளவு எடுத்துக்கணும். வெந்தயம் போட்ட உடனே அந்த சூட்லேயே சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடுங்க. அதனால நம்ம அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அடுத்தது மிளகு இருபத்தஞ்சு கிராம் அளவு மிளகு எடுத்திருக்கேங்க. மிளகு வந்து கருப்பாக இருக்கிறதுனால கருகி போயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு நமக்கு தெரியாதுங்க. அதனால் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் பொரிஞ்சு வரும். இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வறுத்துக்கணுங்க. காஞ்ச கருவேப்பிலை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா கூட அதையும் லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கையில் அழுத்தினோன்னே எந்த அளவுக்கு பொடி ஆகுதுன்னு. இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். அடுத்து மஞ்சள் போட்டுக்கலாங்க. மஞ்சள் வந்து ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். நல்லா உள்ளே சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். சாம்பார் பொடி அரைக்க போகிறப்போ மஞ்சளை வந்து சின்ன சின்ன துண்டாக நீங்கள் உடச்சி கொண்டுட்டு போய்க்கோங்க. அடுத்தது கொத்தமல்லி வறுத்துக்கலாங்க. ஒரு முக்கால் கிலோ அளவு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி நிறையா இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்க போகிறேங்க. அதுவும் இல்லாமல் நம்ம நிறைய சேர்த்து வறுத்தோன்னா சில கொத்தமல்லி வறுபடும், சில கொத்தமல்லி வந்து வறுபடாமல் போயிடும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க.
அடுத்தது பெருங்காயம். பெருங்காயம் வந்து ஒரு பத்து கிராம் அளவு எடுத்திருக்கேங்க. இது வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நல்லா உள்ளே எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். சின்ன சின்ன துண்டாக உடச்சி கூட போட்டுக்கோங்க. நல்லா உள்ளே எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். அடுத்தது மிளகாய் வறுத்துக்கலாங்க. மிளகாய் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். மிளகாய் வந்து நமத்து போன மாதிரி இருக்கும். அதனால் நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வறுத்துக்கணும். வறுக்காமல் வெயிலில் கூட நீங்கள் நல்லா காய வச்சுக்கலாம். மிளகாய் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்து அழுத்தினோன்னா எந்த அளவுக்கு பொடியாகுதுன்னு இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். அவ்வளோதாங்க, எல்லா பொருளையும் வறுத்தாச்சு. இனி வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டுடுங்க. ஏன்னா சூடாக இருக்கும். அப்படியே போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த வேர்வை தண்ணி பட்டு சீக்கிரமாகவே சாம்பார் பொடி கெட்டு போயிடும். ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு வேணுங்கிற அளவு எடுத்து வச்சுடுங்க. மீதி இருக்கிறத வேறு ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதே முறையில் வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள். சாம்பார் பொடி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.